விசாகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வு ஒரு ஆகச்சிறந்த பெயர்வுன்னு சொல்லுவோம் நண்பர்களே. அதாவது உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களை வெளியே கொண்டு வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி அழகாக கைப்பிடித்து கொண்டு செல்லுகின்ற ஒரு அற்புதமான பெயர்வு. ஆக பொருளாதார ரீதியாக வளருகின்ற இந்த காலகட்ட அமைப்புகளில் கடன் தொந்தரவுகளை மடமடவென குறைப்பீர்கள். இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து வெளியே வருவீர்கள். கடன் அமைப்புகளில் பயந்துகிட்டு இருந்தவங்களுக்கு கூட கடனை கட்டுப்படுத்தி அடைத்து விட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புத சனி பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி விசாகத்தை பொறுத்த மட்டிலும். ஆக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. தொழில் ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதைப் போல குடும்ப ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வருவீர்கள். அதாவது உறவுகள் சிக்கலும் விலகும், கணவன் மனைவி உறவுகளில் இருந்த பிரச்சனைகளும் விலகுகின்ற அற்புதமான காலகட்டம் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்ச்சியில் விசாக நட்சத்திரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசியில் முதல் 3 பாதம், விருச்சிக ராசிக்குள்ளாக கடைசி ஒரு பாதம். இப்போ நம்ம சொல்கிற எல்லா நற்பலன்களையுமே விசாக நட்சத்திரம் 1, 2, 3 இந்த பாத நண்பர்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துங்க. விசாகம் 4ஆம் பாதத்துக்கு கொஞ்சம் நற்பலன்கள் குறைவு. சொல்கிற எல்லா பலனும் பொருந்தும், நற்பலன்கள் கொஞ்சம் குறைவாக நடக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? மற்றபடி விசாக நட்சத்திரம் முழுமைக்குமே ஏற்றம் தான். விசாகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வு ஒரு ஆகச்சிறந்த பெயர்வுன்னு சொல்லுவோம் நண்பர்களே. அதாவது உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களை வெளியே கொண்டு வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி அழகாக கைப்பிடித்து கொண்டு செல்லுகின்ற ஒரு அற்புதமான பெயரும். இதுவரையிலும் சரியான ஒரு உத்தியோக அமைப்புகள் அமையாமல் இருந்த நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வுகளை நோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய உத்தியோகம் உங்களை வளர்த்து செல்லும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. ஒன்று, சரியான வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி, சம்பள உயர்வாக இருக்கலாம், உத்தியோக உயர்வாக இருக்கலாம், அல்லது கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து அங்கே ஏதோ ஒன்றுங்க. உத்தியோகத்தில் இருப்பதை விட அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நற்காலகட்டம் இக்காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த சுணக்கத்தன்மை, தொழிலில் இருந்து வந்த முடக்கத்தன்மை, தொழிலில் இருந்து வந்த பின்னடைவுகள், தொழிலில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் குறையும். தொழிலை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து இருக்கின்ற அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு இருந்து வந்த பின்னடைவுகள் அனைத்தும் குறைகின்ற அல்லது தீருகின்ற அற்புதமான காலகட்டம் விசாகத்தை பொறுத்த மட்டிலும். ஸோ தொழில் அமைப்புகள் அந்த அளவுக்கு நல்ல நகர்வை பெறும். கையில் 4 காசு சேமிக்கக்கூடிய அளவுக்கு வருமான ஓட்டம் சிறப்பித்து இருக்கும். ஆக உத்தியோகமும் சிறப்பு, தொழிலும் சிறப்பு, ஆக பொருளாதார வளர்ச்சி சிறப்பு. அதனால் ஆக பொருளாதார ரீதியாக வளருகின்ற இந்த காலகட்ட அமைப்புகளில் கடன் தொந்தரவுகளை மடமடவென குறைப்பீர்கள். இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து வெளியே வருவீர்கள். கடன் அமைப்புகளில் பயந்துகிட்டு இருந்தவங்களுக்கு கூட கடனை கட்டுப்படுத்தி அடைத்து விட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புத சனி பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி விசாகத்தை பொறுத்த மட்டிலும். ஆக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அற்புதமான அமைப்பும் கூட. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள், நோய் தொந்தரவுகள், அதாவது கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்த் தொந்தரவு உங்களுக்கும் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கும், குறிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் நிறைய மருத்துவ செலவுகள்லாம் செஞ்சுருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்களுக்கும் சரி, இல்லை உங்களுக்கே ஹெல்த் தொந்தரவுகள் இருந்ததும் சரி, அப்படியே கடுமையாக இருந்து வந்த உடல்நிலை தொந்தரவுகள்லாம் விலகி அளவு குறைந்து ஓரளவுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஏற்றமும் தொழிலில் ஏற்றமும் பொருளாதாரத்தில் ஏற்றமும் கடன் தொந்தரவுகள் குறைவதும் ஆரோக்கியம் மேம்படுவதும் அற்புதமான அமைப்பாக உங்களுக்கு அமையும். அனைத்திலும் ஏற்றம் என்கின்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான். அதே போல் கடந்த காலங்களில் தேவையில்லாத மன அழுத்தம், ப்ரெஷரில் இருந்திருப்பீங்க. அப்படி ஒரு முடிவை கூட உங்களால் தெளிவாக எடுத்திருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலைகளில் கடந்த ஒரு 2 வருடமாக கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த மனக்குழப்பத்தையெல்லாம் விடுத்து ஒரு குழப்ப நிலையிலிருந்து வெளியில் வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் உங்கள் பிள்ளைகளோட தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகளை தோழன் என்று கருதாமல் கடந்த காலங்களில் அவங்களோட கருத்து வேறுபாடுகளில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. பிள்ளைகளோட சண்டை சச்சரவு நீடிச்சிருந்திருக்கலாம், அல்லது கல்யாணமான பிள்ளைகளோட சில அப்பா அம்மாவுக்கு பேச்சுவார்த்தை கூட விடுபட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் விலகி மீண்டும் பேச்சுவார்த்தைக்குள்ளாக வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக பிள்ளைகளுடனான பகைமைகள் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய உறவு முறைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உறவு முறைகளில் இருந்து வந்த அந்த அந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் அதெல்லாம் விலகி பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நகர்வு பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்களா? ஆக இதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு என்ன மாதிரியான விஷயங்களில் சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு சிறப்பு, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு சிறப்பு, புதுசாக ஏதாவது பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது, அதை புதுசாக புதுப்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் ஜாயிண்டில் இருக்கிறதுனால என்னால் பிரிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். வழக்குகள் பெண்டிங்கில் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றிகளை அடைவீர்கள். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ரீதியாக தொழில் ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதைப் போல குடும்ப ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வருவீர்கள். அதாவது உறவுகள் சிக்கலும் விலகும், கணவன் மனைவி உறவுகளில் இருந்த பிரச்சனைகளும் விலகுகின்ற அற்புதமான காலகட்டம் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக ஓவராலாக சொல்லணும்னா எல்லாவற்றிலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். உயர்கல்வி படிக்க தடையாக இருந்தது அல்லது உயர்கல்வி பிடிச்ச இடத்துல படிக்க முடியாமல் போனது, இதெல்லாம் விலகி கல்வியில் நல்ல நகர்வு காணப்படுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடான பென்ஷன் வரணும், இல்லை ஏதாவது ஊக்கத்தொகைகள் கிடைக்கணும், அதுக்காக அப்ளை பண்ணணும், ஆனால் கிடைக்கல, அந்த மாதிரியான இருக்கிறவங்க அவங்கெல்லாம் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். அரசு சார்ந்த அமைப்புகளிலிருந்து சில நன்மைகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, விசாக நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் திருமணத்தில் ஆரம்பித்த தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், வேலைவாய்ப்புன்னு எல்லாவற்றிலும் ஒரு கிராஃப் அப்படியே மேல் நோக்கி நகரக்கூடியது மாதிரியான அற்புதமான அமைப்புகளில் உண்டு. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.